ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகும் நாடு. அரசாங்கத்துக்கு எதிரானவர்களுடன் கூட்டணி அமைக்க தயார், தயாசிரி ஜெயசேகர அழைப்பு. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று வாக்கெடுப்பு நடைபெறுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நன்கு தெரிந்த விடயம் அம்பலப்படுத்தும் மஹிந்த. தேர்தல் நெருங்கும் போதே சிலருக்கு இனப்பற்றும் மதப்பற்றும் ஏற்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான மனு திரும்ப பெறப்பட்டுள்ளது. எனது அரசாங்கம் பத்தொன்பது நாட்களே செயற்பட்டது, மஹிந்த ராஜபக்ச. ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகும் நாடு. மாகாண சபை தேர்தலை நடத்துவது என்பது ஜனாதிபதி மைத்திரியின் நிலைப்பாடு. ஆனால் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது என்பது பிரதமர் ரணிலின் நிலைப்பாடு. அதனால் மாகாண தேர்தலை நடத்துவது என்று சர்வ கட்சி தலைவர்களை அழைப்பது கூட்டுவது என்று நாட்களை கடத்துவது பிரதமர் ரணிலின் தந்திரம். இந்த தந்திரம் அடங்கிய செய்தி ஜனாதிபதி மைத்திரிக்கு உளவு பிரிவு கொடுத்துள்ளது. அதனால் இந்த தந்திரத்தை உடைத்து மாகாண தேர்தலை நடத்துவது என்ற முடிவுக்கு ஜனாதிபதி மைத்திரி வந்துள்ளார். அதற்கான முழுவீச்சில் அதிபர் நகர்வுகளை செய்ய திட்டமிட்டுள்ளார். அந்த நகர்வின் ஒரு அங்கம்தான் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றம் தேர்தலை நடத்துமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு வழங்கினாலும் அதில் ஒரு சிக்கல் உள்ளது. அதாவது மாகாண சபை தேர்தல் புதிய முறையிலா அல்லது பழைய முறையிலா என்ற குழப்பம் இன்னும் தீரவில்லை. அதனால் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தாலும் பழைய முறையா அல்லது புதிய முறையா என்று மீண்டும் நாடாளுமன்றில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இலங்கையில் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மூக்கை நுழைத்த வெளிநாட்டு சக்திகள் மாகாண தேர்தலை நடத்துவதற்கு ரணிலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு நகர்வை அதிபர் செய்திருந்தார். இதேவேளை முன்னாள் அதிபர் சந்திரிகா அதிபர் மைத்திரியை தோற்கடிக்கும் ஒரு நகர்வை செய்து வருகின்றார். அதற்காக முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் ஒரு நகர்வில் உள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ரணில் களமிறங்கும் முடிவில் இல்லை. அதாவது அதிபர் தேர்தலில் மஹிந்தவின் பொன் மொட்டு கட்சி சார்பாக யார் களமிறங்குவது, சுதந்திர கட்சியின் சார்பாக யார் களமிறங்குவது என்ற நிலைப்பாடு வெளியாகும் போதுதான் ரணிலின் நிலைப்பாடு வெளியாகும் என்பது ரணிலின் திட்டம். மொட்டு அணியும் சுதந்திர கட்சியும் இணைந்து ஜனாதிபதி மைத்திரியை அதிபர் தேர்தலில் களமிறக்கும் ஒரு முடிவில் தான் மஹிந்த உள்ளார். எது எப்படியோ மாகாண சபை தேர்தல் இப்போது நடக்கும் அல்லது நடத்தும் வாய்ப்பு இல்லை என்பதே உண்மை.
வழக்கு தாக்கல். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றம் மனு ஒன்றை தாக்கல் செய்யப்பட உள்ளது. உண்மை தேடுவோர் என்ற அமைப்பின் சார்பில் சட்டத்தரணி பிரேமநாத் தொலவத்தே இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர் என்று செய்தி தெரிவிக்கின்றன. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக தேர்தல் ஆணைக்குழு, தேர்தல் ஆணைக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. எல்லைகளை வரையறுக்கும் அறிக்கை காரணம் காட்டி அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தும்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிடுமாறும் அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. தேர்தலை விரைவாக நடத்தும்படி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் நிலை ஒன்றும் உள்ளதாகும். ஆனால் தீர்ப்பு வந்தா வந்தாலும் நாடாளுமன்றில் புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும், எல்லை நிர்ணயம் இன்னும் முடியவில்லை என்று சட்டமா அதிபர் வியாக்கியானம் கொடுக்கலாம். இவைகளை காரணம் காட்டி ரணில் அரசு ஐந்து மாதங்களுக்கு இழுத்தடிக்கும் முழு நோக்கம் உள்ளதாகும். செப்டம்பர் திகதி அறிவிக்கப்படும். அதனால் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் நிலைக்கு வந்துள்ளது. எது எப்படியானாலும் ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் அரசு முழு முயற்சியில் உள்ளது. எந்தவொரு நிலையிலும் மாகாண சபை தேர்தல் நடத்தும் நிலைப்பாட்டில் ரணில் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக ரணில் போட்டியிடும் நோக்கம் முற்றாக இல்லை. அதனால் சபாநாயகர் கரு ஜெயசூரியவை களமிறக்கும் எண்ணத்தில் ரணில் உள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சிறுபான்மை கட்சிகளின் ஆதரவு எந்த பக்கம் உள்ளது, ஜேவிபியின் நிலைப்பாடு என்ன என்பதை பொறுத்தே வெற்றி வாய்ப்பு அமையும். ஜேவிபி தனியாக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கினால் நாட்டில் சுமார் மூன்று தொடக்கம் நாலு லட்சம் சிங்கள வாக்குகள் பிரியும். அதனால் யாருக்கும் ஐம்பத்தொரு வீதம் வாக்குகள் கிடைக்காது. அதனால் மைத்திரி அணியும் ரணில் அணியும் முஸ்லிம் தமிழ் வாக்குகளை நம்பிக்கையோடு எதிர்பார்க்க வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெயர்கள் வெளியாகட்டும். அப்போது வெற்றி பெறப்போகும் புதிய ஜனாதிபதி யார், வெற்றி தோல்வி பற்றிய முழு ஆய்வொன்றை அப்போது பார்ப்போம். ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்ப்போம். அரசாங்கத்துக்கு எதிரானவர்களுடன் கூட்டணி அமைக்க தயார், தயாசிரி ஜெயசேகர அழைப்பு. அரசாங்கத்துக்கு எதிராக கூட்டணி அமைப்பது குறித்து எந்த கட்சியாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாரென ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், அரசாங்கத்துக்கு எதிரானவர்களுடன் கூட்டணி அமைக்க தயார். அரசாங்கத்துக்கு எதிராக அமைக்கப்படும் எந்த ஒரு கூட்டணிக்கும் ஒத்துழைப்பு வழங்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தயாராக இருக்கின்றது. நாட்டினது நிலைமை மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது. இனியும் இந்த அரசாங்கத்தை நாட்டை ஆட்சி செய்ய அனுமதிக்க முடியாது. அரசாங்கத்துக்கு எதிராக கூட்டணி குறித்த எந்த கட்சியாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியன இணைந்து புதிய கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பதாலும் சில முரண்பாடுகள் காரணமாக தொடர்ந்தும் இழுபடு நிலை காணப்படுகின்றது. மேலும் இரு கட்சிகளுக்கும் இடையில் பொது வேட்பாளரை தெரிவு செய்வதில் சிக்கல் நிலை தோன்றியிருந்ததால் அண்மையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை எதுவித தீர்வுமின்றி முடிவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் இன்று வாக்கெடுப்பு நடைபெறுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு பரபரப்பான சூழ்நிலையில் இன்று நடைபெறுகின்றது. இதில் ஆளும் தரப்பு பெரும்பான்மை வாக்குகளினால் வெளியிட்டும் என ஆளும் கட்சி தரப்பு அறிவித்துள்ள அதேவேளை வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்கப் போவதாக எதிரணி கூறியுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் கடந்த ஐந்தாம் தேதி நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆறாம் தேதி முதல் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெற்றது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறவிருக்கின்றது. கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையை அடுத்து எந்த தரப்பினரும் பெரும்பான்மை பலம் உள்ளது என்ற சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு இறுதியில் ஏற்பட்டிருந்த அரசியல் குழப்பங்களுக்கு பின்னர் கொண்டுவரப்பட்ட வரவு செலவு திட்டம் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று வாக்கெடுப்பு நடைபெறுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கு ஆதரவாக வாக்களிக்காதிருக்க முடிவு செய்துள்ளதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அரசாங்கம் வாக்கெடுப்பில் வெல்வது கடினம் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முழு ஆதரவுடன் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் வெளியிடப் போவதாக சபை முதல்வர் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் கூறப்பட்டாலும் பெரும்பான்மை வாக்குகளினால் சகல வாக்கெடுப்புகளிலும் வெளியிட்டுவது உறுதி எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மக்கள் விடுதலை முன்னணி வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு ஆதரவாக வாக்களிப்பதா இல்லையா என்று இன்று கூடி தீர்மானிக்க இருப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பி சார்ல்ஸ் நிமலநாதன் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நன்கு தெரிந்த விடயம் அம்பலப்படுத்தும் மஹிந்த வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறுகையில், எதிர்க்கட்சியுடன் தொடர்புடைய அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து இம்முறை வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்து பொது தேர்தல் ஒன்றுக்கு செல்வோம். இம்முறை வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்படும் என்பதனை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நன்கு அறிந்து கொண்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிலர் ஐக்கிய தேசிய கட்சியில் செல்லப்பிள்ளையாக வாழ்ந்து வருகின்றனர். தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களை ஏமாற்றி அரசாங்கத்துடன் இணைத்து செயற்பட்டு வருகின்றன. இந்த தமிழ் அரசியல் கட்சிகளின் ஆதரவினை பெற்றுக்கொண்டு வரவு செலவு திட்டத்தை வெற்றி காண ஐக்கிய தேசிய கட்சி முயற்சிக்கின்றது என தெரிவித்துள்ளார். இந்த தகவலை மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக அரசியல் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது சம்பந்தமாக ஜனாதிபதி சிறிசேன தரப்பில் இருந்து சரியான பதில் எதுவும் கிடைக்கவில்லை என கூறப்படுகின்றது. எது எப்படி இருந்த போதிலும் வரவு செலவு திட்டம் தொடர்பான வாக்கெடுப்பின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க உள்ளதாக ஜனாதிபதி சிறிசேனவுக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
தேர்தல் நெருங்கும் போதே சிலருக்கு இனப்பற்றும் மதப்பற்றும் ஏற்படுகின்றது. தேர்தல் நெருங்கும் போதே பலருக்கு சிங்கள இனப்பற்றும் பௌத்த மதப்பற்றும் ஏற்படுவதாக நிதியமைச்சர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் கட்சியை அடிப்படையாக கொண்டு சமுர்த்தியை வழங்குவதில்லை எனவும் மக்களின் வறுமையை அடிப்படையாக கொண்டே வழங்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இரத்தினபுரி நிதிக்கலை வத்தகலை பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அவர் இதனை கூறியுள்ளார். சில நபர்கள் தற்போது நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சித்து வருகின்றனர். இவ்வாறான நடவடிக்கைகள் காரணமாக எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் நாடு முன்னோக்கி செல்லாது எனவும் பின்னோக்கியே செல்லும் எனவும் தலதா அத்துக்கோரள குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான மனு திரும்ப பெறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பிரதமராகவும் அமைச்சர்களும் தமது பதவிகளில் செயற்படுவதை தடை விதித்து உத்தரவிட்ட சம்பவம் தொடர்பாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு திரும்பி பெறப்பட்டுள்ளது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் அர்ஜுன் ஒபசேகர முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. அப்போது மனுவை தாக்கல் செய்திருந்த ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மக்கள் விடுதலை முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிகளின் நூற்றி இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி மனுவை திரும்பி பெற உள்ளதாக அறிவித்துள்ளது. இதற்கு அமைய மனுவை திரும்பி பெற மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மஹிந்த ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்பட்டமை மற்றும் அவரது அமைச்சரவையை சவாலுக்கு உட்படுத்தி கடந்த டிசம்பர் மாதம் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எனது அரசாங்கம் பத்தொன்பது நாட்களே செயற்பட்டது: மஹிந்த ராஜபக்ச. ஐம்பத்தி இரண்டு நாட்கள் நிலவிய அரசியல் நெருக்கடி சம்பந்தமாக தமது தரப்பினர் மீது குற்றம் சுமத்தினாலும் உண்மையில் தனது அரசாங்கம் பத்தொன்பது நாட்களே அரசாங்கமாக இயங்கியது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் முறை வாசிப்பின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன நியமித்த அரசாங்கத்திற்கு நவம்பர் வரை தடைகள் இன்றி செயற்பட முடிந்தது. அதாவது பத்தொன்பது நாட்கள் மட்டுமே. அந்த குறுகிய காலத்தில் மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்களை வழங்கினோம். குறிப்பாக எரிபொருள் விலையை இரண்டு முறை குறைக்க முடிந்தது. இதனால் மக்களுக்கு பெரிய நன்மை ஏற்பட்டது. பசலை மானியத்தை மீண்டும் வழங்க முடிந்ததால் விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைத்தது. மேலும் பல நிவாரணங்களை வழங்க நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருந்த நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து செய்த அரசியல் ஸ்திரமற்ற நிலைமை காரணமாக பத்தொன்பது நாட்களில் குறைந்தளவான சேவையை செய்ய முடிந்தது. இந்த குறுகிய காலத்தில் ஆயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு முதலீட்டை எம்மால் பெற முடிந்த போதிலும் நவம்பர் பதினேழாம் தேதி ஏற்பட்ட அரசியல் ஸ்திரமற்ற நிலைமையில் அதனை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது எனவும் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.